சிவ வழிபாட்டிற்குரிய சனி பிரதோஷ நாள் மாலை நான்கரை மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ காலம். மாதத்திற்கு இரண்டு பிரதோஷ நாட்கள் வருகிறது என்றாலும் சனி பிரதோஷம் மிக மிக விசேஷமானது. இந்திரனுக்கு இணையான புகழ் கிட்ட வேண்டுமென்றால் சனி பிரதோஷ விரதம் இருக்க வேண்டும். சனி தோஷம் நீங்கி வெற்றி கைவசமாக வேண்டுமென்றால் இன்று மாலையில் சிவ பூஜை செய்ய வேண்டும். பகலும் இரவும் சந்திக்கும் சாயங்கால வேளையில் தினப்பிரதோஷம் வருகிறது. இன்று சிவாலயம் சென்று சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கும் அபிஷேகத்தை பார்த்தால் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. கெட்ட கர்மாக்களை அகற்றி இருண்ட நம் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும் நாள் இது. கடினமான இருதயத்தை லேசாக்கும் நாள். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய தருணம். சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்று காலபைரவர். காலபைரவரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டவர் சனி பகவான். பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டால் சனியின் பிடியிலிருந்து தப்பித்து விடலாம். ஆலகால விஷத்தை அருந்திய சிவபெருமான் மயக்கத்திலிருந்து எழுந்து நடனமாடிய நாளும் ஒரு சனி பிரதோஷ நாள்தான். அதனால் இந்த பிரதோஷ நாளை மகா பிரதோஷம் என்று சொல்லுகிறார்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் நாள் இது. இன்று சிவனுடன் சனீஸ்வரரையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கிக் கொடுங்கள். மாலையில் விளக்கேற்றி சிவ நாமங்களை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்கள். சிவாலயத்திற்கு சென்று சிவபார்வதி நந்தி வழிபாடு செய்து வாருங்கள். அருகம்புல் மாலை சார்த்தி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து நந்தி தேவரை அலங்கரித்து நெய் விளக்கேற்றி அரிசி வெல்லம் கலந்த காப்பரிசியை நந்தி தேவருக்கு நெய்வேத்தியமாக படையுங்கள். சிவபக்தர்கள் சனி பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்வது வழக்கம். மாலையில் உப்பு காரம் புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்வார்கள். முக்தி எனும் பிறவா நிலை கிட்ட பிரதோஷ நாளில் விரதம் இருக்க வேண்டும். பிறர் வாழ்க்கையில் மூக்கை நுழைப்பது, பிறர் பொருளை அபகரிப்பது, யாருக்கு என்ன செய்யலாம் என்ற சிந்தையிலே இருப்பது, நன்மை செய்ய முடியவில்லை என்றாலும் கெட்டதை செய்ய தயாராக இருப்பது, எல்லோரையும் தரக்குறைவாக பேசுவது என்று இப்படிப்பட்ட விஷயங்களை இன்று தவிர்த்து விடுங்கள். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் இன்று உங்களை விட்டு நீங்கிவிடும். ஓம் நம சிவாய என்ற சிவமந்திரத்தை நூற்றி எட்டு முறை கோவில் பிரகாரத்தில் தியான நிலையில் உட்கார்ந்து உச்சரித்து பாருங்கள். மாலையில் நீராடி விட்டு சிவபார்வதி படத்தை துடைத்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து பூக்களால் அலங்கரித்து சில அரச இலைகளை படத்திற்கு முன்னால் வைத்து விடுங்கள். இலைகளின் மேல் ஒரு அகல் விளக்கை எடுத்து வையுங்கள். பிரதோஷ வேளையில் நெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் விண்ணப்பத்தை ஏறெடுங்கள். அடுத்த நாள் அந்த இலையை எடுத்து பத்திரமாக ஒரு புத்தகத்தில் வைத்து விடுங்கள். நன்றாக காய்ந்த பிறகு பழைய இலைகளை ஓடும் நீரில் விட்டு விடுங்கள். முந்தைய ஏழு தலைமுறை பாவங்கள் மறைய இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். நந்தியின் காதில் நீங்கள் சொன்னதை அவர் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். ஆலகால விஷத்தை அருந்தி தேவர்களை காத்த சிவபெருமான் இன்று வாழ்க்கை எனும் கடலில் சிக்கித் தவிக்கும் உங்களையும் காப்பாற்றுவார். பிரதோஷங்களின் தலைவனான மகா பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்று வந்தால் ஒரு வருடம் முழுவதும் சிவாலயம் சென்ற பலன் கிட்டும். சிவபெருமானின் வாகனமான நந்திய பெருமானையும் சேர்த்து வழிபட்டு வாருங்கள். குருவுக்கெல்லாம் குருவான சிவபெருமானின் முதன்மைச் சீடன் நந்தியம் பகவான். கேட்டதையெல்லாம் அப்படியே கொடுப்பவர். நந்தியின் கொம்புகளுக்கிடையில் நடனமாடும் சிவபெருமானை இன்று மாலையில் தரிசித்து வாருங்கள். அதிகாலையில் எழுந்து நீராடி சிவாலயம் சென்று நாள் முழுதும் முடிந்தவர்கள் உணவின்றி உபவாசம் இருந்து மாலையில் மீண்டும் பிரதோஷ அபிஷேகத்தை தரிசித்து நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிக்க கெட்ட கர்மாக்கள் உங்களை விட்டு விலகிவிடும். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் மறைந்துவிடும். இருதயம் சுத்தமாகும். இறைவன் வந்து குடியிருக்கும் அம்பலமாகும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக சனி பிரதோஷ விரதம் இருங்கள். நன்றி.